வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு கிலோ கருவேப்பிலை 60 ரூபா. இன்னைக்கு கருவேப்பிலை காலி ஆயிடுச்சு. சிஸ்டர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்கு தான் மாய் சாய்ஸ்வரா மாய், இந்த கருவேப்பிலை போதுமா பாரு,
ஆ ஆ போதுங்க.
இந்த கருவேப்பிலை போதுமா பாரு. ஓகே. சோபா முருகா, 10-12 கிலோ குறைச்சிட்டேன். இருந்தாலும் மூச்சு வாங்குது. ஏன்னா வெளியே போயிட்டு வந்தாலே ஃப்ரிட்ஜை திறந்தா நம்ம மேட்ரு. சாப்பிட்டு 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 பழக்கமாயிடுச்சு. எங்கள் ஒய்ஃப் பார்த்தா திட்டுவாங்க. ஒரு சோடா சாப்பிட்டா ஒரு தனி ஒரு இதுதான். வெயில் வேறு சுரீர் நடிக்குது. என்ன
சொலோபர் சோடா பென் அந்த தயவு செஞ்சு.
சொன்ன இல்லை, புழுகுறாங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன்.
சொலோபர் பென் நம்ம காலையில் இது சோடா குடிக்கிறோம்.
வெயில் ஜாஸ்தி, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு மடக்கு.
பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க, தண்ணி குடிங்க தாகம் எடுத்தா.
கேஸ் வாசனை ஒன்றா இருக்குல்ல,
இல்லை ஓப்பனே பண்ணலங்க. நைட்டு
அது என்னன்னே தெரில. கிட்டத்தட்ட லைட்டாக வந்துனே தான் இருக்குது. அது 2-3 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, வந்து 2 வாட்டி செக் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் வந்து தான் இருக்குது.
நீங்கள் அதை கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க அந்த கேஸ்.
சரி, எப்போ பண்ண போகிறோம் கருவேப்பிலை பொடி?
இன்னைக்கு பண்ண போகிறேன்.
நான் கருவேப்பிலை பொடின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், இது மொத்தமாக அரைச்சா இது ஒரு 2 கிலோ வரும்னு நினச்சேன். வராது இல்லை. இதோட இந்த இட்லி பொடி செய்கிற மாதிரி ப்ராசஸ் பண்ணால் தானே வரும்.
சரி, இதாவது வரும். பட் முருங்கை இலை தான் இந்த வாட்டி வந்து இதாயிடுச்சு. முருங்கை இலை இட்லி பொடி
முருங்கை இலை கஷ்டங்க. இவ்வளோ இலை வேணுந்தா கூட கொஞ்சம் தான் போதும்.
50 கிராம் தான் வருது.
ஆமாம், அது காய வச்சு கழுவி காய வைக்கிறதுல வெயில் நல்லா காஞ்சிடுது. சரி, ஓகே. இப்போது தோசை சுட்டு நைட்டு எதனா இட்லி சட்னி எதனா இருக்கும். புதினா சட்னி இருக்குல்ல நைட்டு, இது அதை கொஞ்சம் வச்சு கொடுத்துரு, அவ்வளோ.
ஆ இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மதியம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. மீன் வாங்கல காமிச்சேன் உங்ககிட்ட.
எல்லாம் வாஷ் பண்ணி மசாலா தடவி வச்சுட்டுங்க.
மசாலா தடவி வச்சிட்டியா? இது இல்லை, இது சிக்கன். எங்கே மீன் உள்ள வச்சிட்டியா?
ஆமாங்க, எடுத்து தரேன் இருங்க.
சரி, ஓகே. அதை காமிச்சிட்டா வேலையை முடிச்சிடுவேன் வீடியோ. இப்போ சிக்கன் வந்து 100 ரூபா வாங்கி வந்தேன் நான். இந்த சிக்கன் 100 ரூபா எனக்கு வாங்கி வந்துட்டேன். காலை விலை மீன் வாங்கினேன். நாலே நாலு மீன் 500 ரூபா. மீன் பிடி தடை காலம்ன்றதால மீன் விலை ஜாஸ்தியாக தெரில. விலை மீன் அதனால் விலை ஜாஸ்தியாக இருக்கான்னு தெரில.
ஓ, ஒன்று வந்து குழம்பு போடுறதுக்கு இதாங்க தலைமை. இது வந்து குழம்பு போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து மசாலா தடவி வச்சுருக்காங்க. அவ்வளோ.
ஃப்ரை பண்ணுறேன்.
மத்தியானம் சமையல் பார்க்கலாம், ஓகேவா? நம்மளுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா போட்டால் சிக்கன் ரெடி ஆகிடும். ஓகே, நீ இது பண்ணிவிட்டு இது கருவேப்பிலை பொடி பண்ண போகிற, எப்போ பண்ண போகிறேன்?
இன்னைக்கு பண்ண போகிறேன்.
சரி, ஓகே. கருவேப்பிலை பொடி வாங்காதவங்க யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்பர் சொல்லட்டுங்களா? 8056859681. ஓகேவா? ஒரு ஒரு வீடியோ ரிமைண்ட் பண்ணுறது கோச்சிக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது தேவைப்பட்டால் டக்குன்னு உள்ளே போய் தேடுவாங்க நம்பர். அதுக்கோசம் தான் நம்பர் சொன்னேன். இன்னொரு தடவை சொல்கிறேன், 80568596 81.
81.
Thank you.
Thank you.